வணக்கம் நண்பர்களே, welcome to the show.
வணக்கம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா Facebook, YouTube, Twitter, இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக வலைத்தளத்திலையும் பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து படு ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்குங்க. பகிரங்கமான வீடியோ. அந்த வீடியோவை பத்தி தான் நம்ம பேச போறோம்.
ம்
ஆனா அதற்கு முன்னாடி வந்து நாங்க ஒரு எச்சரிக்கை நோட் ஒண்ணு போடுறோம்.
ஆமாம்மா ஆமாம்மா சொல்லிடணும்பா.
அது என்னன்னு பாத்தீங்கன்னா,
18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க,
இதையும் பலகீனமானவங்க யாரும்
பிரெக்னன்ட் லேடிஸ், இவங்க யாரும் இந்த வீடியோ பார்க்க வேணாம். அப்புறமா பயந்து போயிடுவீங்க. சொல்லிட்டோம், நிர்வாகம் பொறுப்பல்ல.
வீடியோ போடுப்பா.
வீடியோ பார்க்கலாங்க, வாங்க.
ஆனா நாங்க நல்லது தானே செஞ்சோம். நாங்க நல்லது செஞ்சு உங்க பேரை காப்பாத்தணும் தானே நாங்க இறங்கி வேலை செஞ்சோம். எந்த லேடிஸுமே தெருவில் இறங்கி வேலை செய்ய முடியாது சார். இந்த மாதிரி நாங்க செஞ்ச எங்களை அவ்வளவு கேவலப்படுத்தி தகாத வார்த்தை பேசி என் ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு ரொம்ப மானபங்கப்படுத்தினாரு சார் ஒரு.
ஒரு கட்சிக்காரா சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா பேக் பெயின், ஹெட் பெயின், இது ரொம்ப பெயினா இருக்கு சார்.
Oh my God,
ஆனா இல்லைன்னா மாறணும்னா கண்டிப்பா.
மாறணும்னா மாறணும்.
என்ன
ஓகேண்ணா, மாத்துங்கண்ணா. உங்க ஒருத்தருக்காக நாங்க எல்லாத்தையும் தாங்கறதுக்கு தயாரா இருக்கிறோம்ண்ணா.
உங்க ஒருத்தருக்காக நாங்க எது வேணாலும் தாங்குவோம்னா தாங்குவோம் தாங்குவோம். நீங்க முதலமைச்சர் ஆகணும்னா எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்க. என்னமா ஆக்டிங்கா சாமி. vijay ஒரு நிமிஷத்துல சாகாயிட்டு இருப்பாரு. என்னடா இது நம்மளை விட நல்லா நடிக்குது.
பாத்தியா இல்லையா ஆக்டிங் தத்ரூபமா?
நெக்ஸ்ட் விட்டா இப்பெல்லாம் வந்து vijay சார் கிட்ட வந்து யாரும் வந்து கட்சி பதவி கேட்கறது இல்ல சார். சினிமால ஒரு
நடிப்பு வாய்ப்பு.
வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நாங்களும் வந்து ஒரு த்ரிஷாவாவோ ஒரு கீர்த்தி சுரேஷாவோ ஒரு நயன்தாராவோ ஆயிடுவோம் சார். பிளீஸ் ஒரு வாய்ப்பு. அந்த சைடு புஸ்ஸி ஆனந்த் நின்று பாக்குறாரு, என்னடா இது 10 ரூபாய்க்கு நடினா 100 ரூபாய்க்கு நடிக்குது, உன்னை எங்க தட்டணுமோ நான் அங்க தட்டுறேன்.
நம்மளை விட நல்லா நடிக்குது.
இது என்ன கலவரம்? கட்சிக்காரங்க போலீஸ்காரங்களை அடிச்சாங்களா இல்ல போலீஸ்காரங்க கட்சிக்காரங்களை அடிச்சாங்களா? அங்க என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்றத நம்ம டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நமக்கு சூப்பர் thanks செய்து உதவும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நேற்று வந்து பாத்தீங்கன்னா குமரன் ரங்கசாமி, சுவாதி, ராஜலட்சுமி, திவ்யா சந்திரன் இவங்க வந்து நமக்கு உதவி இருக்காங்க.
சந்திரன்,
இவங்க அனைவருக்கும் வந்து எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி வீடியோஸ் பார்க்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் தான். எங்க வீடியோஸை வந்து பாத்தீங்கன்னா பல அணில் குஞ்சுகளும் பல ஆமை குஞ்சுகளும், அதாவது சீமானுடைய தம்பிகளும் பாத்தீங்கன்னா சங்கிகளும் ரிப்போர்ட் அடிக்கிறனால நம்ம வீடியோஸ் வந்து போய் யூடியூப் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல சேர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சங்கிகளும் சங்கிகளும் சரி. ஆமா,
அதனால வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாஸ்டா போக மாட்டுது, வீடியோஸும் கொஞ்சம் ஸ்லோவா போகுது. அதனால அனைத்து நல்ல உள்ளங்களும் பாக்குற அனைத்து நல்ல உள்ளங்களும் கொஞ்சம் ஷேர் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஷேர் பண்ணுங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்களா தான் எடுத்துட்டு போய் சேர்த்தாதான் இந்த வீடியோ போகுமே தவிர்த்து யூடியூப்காரன் எடுத்துட்டு போய் சேர்க்க மாட்டான்.
ஆமா ஆமா
ஏன்னா சங்கி கூட சேர்ந்துட்டானான்னு நமக்கு தெரியல. அதனால கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டேன்.
ஆமா.
வாங்க போய் பார்ப்போம் நிகழ்ச்சிக்குள்ள.
அதாவது பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் எப்ப நடந்துச்சுன்னா திங்கட்கிழமை நைட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
வியாசர்பாடியில வந்து ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்குது. அதுவும் வந்து வீடுகள் இருக்கும் பகுதியில ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்ன்றது எவ்வளவு பெரிய இஷ்யூன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எல்லார் வீட்டுலயும் வந்து சிலிண்டர்ஸ் இருக்கும்.
ம்.
சிலிண்டர்ஸ் இருக்கும்போது சாதா ஒரு வீடு பத்து நாளே சரி டொம்மு டொம்மு வெடிச்சு பக்கத்துல இருக்கிற ஸ்மாஷ் ஆயிடும், உயிரிழப்புகள் வந்து ஜாஸ்தி ஆயிடும்.
டோட்டல் ஸ்மாஷ் ஆயிடும்.
அதுவும் வியாசர்பாடி பகுதியில உங்களுக்கு நல்லாவே தெரியும், கொஞ்சம் கன்ஜஸ்டடா இருக்கும், டைட்லி பேக்டா இருக்கும், ஃப்ரீ ஸ்பேஸா இருக்காது.
ஆமா ஆமா.
இந்த மாதிரி பகுதியில ஒரு விபத்து ஏற்படுது. அந்த விபத்தை வந்து தடுப்பதற்கு காவல்துறையா இருக்கட்டும், கார்பரேஷனா இருக்கட்டும், தீயணைப்பு துறையா இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து அவங்க உயிரை பணயம் வைத்துதான் சொல்லணும்.
தீயணைப்பு.
ஏன்னா இது வந்து ஒன்னும் வந்து வாலிபால் ஆடவோ கிரிக்கெட் ஆடவோ ஃபுட்பால் ஆடவோ அங்க இருக்கிறவங்க போல ஃபயர் ஆக்சிடென்ட் எப்பவுமே நீர்லயும் நெருப்புலயும் விளையாடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
உண்மை உண்மைங்க அது. ஆமா, ரொம்ப டேஞ்சர்.
நீங்க ஒரு ஃபிளட் வரும்போது காப்பாத்துறதும் சரி, அதே மாதிரி ஒரு ஃபயர் விபத்துல காப்பாத்துறதும் சரி, தங்களுடைய உயிரை பணயம் வைத்து தான் காப்பாற்ற முடியும்.
ஆமா.
நீங்களே வந்து அன்னைக்கு நைட் வந்து ஒரு நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் போடுறத பார்த்திருப்பீங்க. ஒரு காவலர் வந்து நூலிழையில் உயிர் தப்பினார்.
இல்ல உண்மையாவே சாதாரண விஷயம் கிடையாதுங்க அது.
ஒரு உதவி ஆய்வாளர் அவர் வந்து அவங்கள அங்க இருக்கிறவங்க எல்லாம் ரெஸ்கியூ பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு வீட்டுல இருந்து டொம்முன்னு வெடியுது சிலிண்டர்.
ஆமா. ம்.
கொஞ்சம் அதை நினைச்சு பாருங்களேன்,
நம்ம அதை பார்க்கும்போது நம்மளுக்கு பதட்டமா இருக்குது.
பயமா இருக்கு. அதுவும் லாங்ல இருந்து தான் அந்த வீடியோ எடுத்திருக்காங்க. போஸ்ட் ஆகுது, அவ்வளோ நெருப்பு ஃபயர் வருது. அங்க வந்து மனித உயிர்கள் இருக்கு. ஒரு காவலர் வந்து நூல் இழையில் உயிர் தப்பினார் அப்படின்ற தகவலை பார்க்கும்போது
தப்புந்து மட்டும் இல்லாம அங்க யாருன்னா மாட்டிக்கிறான்னு சொல்லிட்டு செக் பண்ற போய் பாக்குறாரு.
காப்பாத்தினார். அவ்வளோ பேரையும் காப்பாத்தி கொண்டு அவ்வளோ எஃபர்ட்டை போட்டுட்டு, எது ஃபயர் விபத்துல எஃபர்ட்டை போட்டு காப்பாத்தின்னு இருந்தாங்க காவல்துறை அன்னைக்கு.
ம். ஆமா.
உதவி செய்யறவங்களுக்கு நம்ம உதவலைனாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணக்கூடாது.
உபத்திரம் பண்ணக்கூடாது.
இந்த உபத்திரம் பண்ற டீம்ஸ்ன்னு சிலது இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க போய் பாருங்க, மக்களுக்கு உதவுங்க, யாரும் தப்பு சொல்லல, உங்களை யாருமே போய் செய்யாதீங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
யாரும் தடுக்க மாட்டாங்களே அது.
ஆனா காவலர்களுக்கு வந்து பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடாது. நீங்க
நீங்க அங்க போக கூடாதுன்னா போக கூடாது. எதுக்கு? உங்க சேஃப்டிக்கு தான் தடுக்கிறாங்க.
ஏங்க, நீங்க உதவுங்க, எது வேணாலும் பண்ணுங்க. நீங்க அதுவும் இந்த அணில் குஞ்சுகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஐயோ,
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டானுங்க. அங்க போயிட்டு சும்மா பிரெட்ஸோ ரைஸோ இல்ல வந்து பிளாங்கெட்ஸோ கொடுத்துட்டு சும்மா வருவானுங்கன்னு நினைச்சுருக்கீங்களா இவனுங்க? இந்த அணில் குஞ்சுகள் அங்க போயிட்டு ஒரு அரசியல் பண்ணுவானுங்க, அங்க போயிட்டு ஒரு ஏழரை கூட்டுவானுங்க.
அங்க போயிட்டு ஒரு அரசியல் பண்றது.
அங்க இருக்கிற இப்போ அங்க வந்து இவங்க கட்சிக்காரங்க மட்டும் இருக்க மாட்டாங்க, பல கட்சிகள் இருக்கும்.
ஆமா, எல்லாருமே
அந்த கட்சிக்காரங்க கிட்ட வேணும்ட்டே வம்புக்கு போவானுங்க இவனுங்க.
வெளியில தெரியணும், வெளியில தெரியும் நாங்க பண்றோம்.
ஏன்னா இவனுங்களுக்கு பப்ளிசிட்டி ஆகணும், அதுதான் பப்ளிசிட்டி ஆகணும். இப்ப என்னன்னா வியாசர்பாடியில இருக்கிற தவெக கட்சிக்காரங்க எல்லாம் அப்படியே உயிரை கொடுத்து வேலை செய்யறாங்க, vijay முதலமைச்சர் ஆவறதுக்காக பாடுபடுறாங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுன்றதுக்காக சீன் போடுறீங்க நீங்க.
பா பா. ஆமா ஆமா.
இது பேர் சீன் தான், இல்ல கண்டிப்பா கிடையாது.
இது இது ஹெல்ப் பண்றது இல்ல, அது பேரு. ம்.
ஹெல்ப் பண்றவன் வந்து இப்படி பண்ணிருக்க மாட்டான், வேஷம் போட்டு இருக்க மாட்டான். காவல்துறை அடிக்க நீங்க பாஞ்சீங்களா இல்லையா? ஃபர்ஸ்ட் கட்சிக்காரங்க வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஸ்லோ மோஷன்ல நிறைய பேர் இப்ப ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
கிளீனா இருக்க வீடியோ இருக்க.
காவல்துறையை கை நீட்டி பேசுறதே தப்பு. ஏன்னா நாங்க எப்பவுமே சொல்றது ஒண்ணுதான், காவல்துறை மேல மக்களுக்கு மதிப்பு இருக்கணும், மதிப்பை விட பயமும் இருக்கணும்.
இருக்கலாமா?
ஏன்னா குற்றத்தை தடுப்பவர்கள் காவல்துறை, அவங்க மேல பயம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே இருக்காது ஆக்சுவலா.
அவன் உயிரை பணைய வச்சு போய் வேலை பார்த்துட்டு இருக்கான்.
எஸ், ஆப்வியஸ்லி காவல்துறையில சில கருப்பாடுகள், கருப்பு புள்ளிகள் இருக்கும், நாங்க இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் அவங்க மேல பயம் இருந்தாதான் சமூகம் ஒழுங்கா இருக்கும், சொசைட்டி ஒழுங்கா இருக்கும். இல்லைன்னா ஒழுங்கா இருக்காது. நீங்க வந்து இவனுக்கு தண்ணி பந்தல் திறக்கும் போதே நீங்க என்ன அட்டகாசம் பண்ணுவீங்கன்னு தெரியும்.
சாதாரண விஷயம் கிடையாதுங்க, பயங்கரமா.
அப்படியே ரோட பிளாக் பண்ணுவீங்க, அப்படியே வந்து ஒண்ணு கூடிடுவீங்க. யாரும் எப்பா ஓரமா நில்லுப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. என்னது
நாங்க வந்து ஓரமா நிக்கணுமா? நாங்க வேலை செய்யக்கூடாதா?
எது எப்பா டிராபிக் ஆகுதியா, கொஞ்சம் ஓரமா நில்லியான்னு ஒரு காவல் அதிகாரி சொல்லிட்டாருன்னா போதும், எங்களை தடுக்கிறாங்க, எங்களை வந்து உதவி செய்ய விடாம தடுக்கிறாங்க, இந்த திமுக அரசாங்கம் வந்து எங்க தவெக வெளியில தெரிஞ்சிட்டு போகுதுன்னு தடுக்கிறாங்க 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 சாவானுங்க.
தள்ளி இல்லைங்க, ஃபேன்ஸ் கிடைச்சிச்சுல,
ஏன்டா ரோட்டுக்கு ஓரமா தான்டா வேலையை செய்யுங்கடா, அதெல்லாம் தெரியாது.
அது யாரும் கேட்க மாட்டாங்க.
ரோட்டுக்கு ஏன் ரோட டிராபிக் ஏன் டிஸ்டர்ப் பண்ற, மக்களை ஏன் டிஸ்டர்ப் பண்ற? அங்க போய் இவங்க என்னென்ன பண்ணிருப்பாங்க நல்லாவே தெரியும் நமக்கு. அங்க வந்து உடனே ஒரு சீனை கிரியேட் பண்ணுறது,
பரபரப்பாக்குறது.
இது மாதிரி லேடிஸை வந்து அடிச்சிட்டாங்க, ஆமா
லேடிஸும் அடிக்கிறாங்களா? இல்ல ஒருத்தன் கிழிக்கிறாங்களா ட்ரெஸ்ஸ?
இல்ல ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டாங்க, அடிச்சிட்டாங்க, பூட்டால போட்டு காலை மெதிச்சிட்டாங்க, கழுத்தை மெதிச்சிட்டாங்க, முதுகுவலி.
மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. இதெல்லாம்
இல்ல அந்த காவல்துறையில யாயா இப்படி டார்ச்சர் பண்றீங்க?
இதெல்லாம் இதெல்லாம் கேட்கும்படி இருக்காங்க.
எனக்கு ஒண்ணும் தெரியல.
இல்ல இந்த மாதிரி பண்ணுவாங்களா? இது எந்த தமிழ்நாடியாது?
எங்கன்னா நடக்குமாங்க இது? ஒரு உதவி செய்யறவங்கள வாண்டடா புடிச்சு ஏமா போமான்னு தள்ளி விட்டு ட்ரெஸ்ஸை கிழிச்சு அடிப்பாங்களே யாருன்னா?
ஏம்பா ட்ரெஸ்ஸை கீச்சா வந்து காவலரை சும்மா விட்டுருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
எனக்கு ஒன்னும் புரியலையே. நடிங்க, கொஞ்சமா நடிங்க. ஏன் அந்த காவல்துறையில இருக்கிறவங்கள நீங்க தள்ளி விடுறதும் நீங்க வந்து அவங்கள தட்டுறதும் எல்லா வீடியோவும் ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ஓவர் ஆக்டிங் வேணா.
அப்ப நீங்க தட்டுவீங்க, நீங்க வந்து தள்ளி விடுவீங்க, காவல்துறை வந்து பாப்பா என்ன அடிக்க தானே போறதா, கடவுள் சொல்லியிருக்காரு இந்த கன்னத்துல அரைஞ்சா இந்த கன்னத்தை காட்டுன்ட்டு அப்படின்னு காட்டுன்னு இருப்பாங்களா?
இந்த கண்ணத்தை காட்டு.
உங்களெல்லாம் ஆக்சுவலா பொழந்து விட்டு அனுப்பியிருக்கணும். அன்னைக்கு காவல்துறை மேல கை வச்சு தள்ளி விட்டுதா இருந்தா கூட பொழந்து விட்டு அனுப்பியிருக்கணும். இவங்க என்னன்னா ஒன்னே ஒண்ணு தான்டா இவங்களோட அல்டிமேட் டைம் ஒண்ணு.
என்ன என்ன அது?
இந்த வேலையை வந்து ஃபர்ஸ்ட் நாம் தமிழர் கட்சி பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, இப்ப ரெண்டாவது இவங்க பண்றாங்க.
நாம் தமிழர் கட்சி நீங்க வந்து அந்த விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல பாத்திருப்பீங்க.
விக்கிரவாண்டியதான்
எப்படி தெரியுமா, திமுக காரன் அங்க இருப்பான், இவங்க என்னன்னா இங்க இருந்து அங்க போவாங்க.
சண்டை வலிக்கிறது.
ஏய் என்ன வரியா சண்டைக்கு வரியா,
அது ஹெல்மெட்டை மாட்டிக்கின்னு
ஹெல்மெட்டை மாட்டிக்கிட்டு. ஏன் ஹெல்மெட்டை மாட்டுறாங்கன்னா கல்லால அடிக்கிறாங்களா திமுக காரங்க. ஏன்னா அவன் அந்த தெருவுல இருக்கிறான், அவன்கிட்ட வாண்டடா நீ போயிட்டு வாடா ஒத்தைக்கு ஒத்தை வாடான்னு கூப்பிடுற, அப்புறமா அடிக்காம நான் கொஞ்சம் விடுவான். வாண்டடாவே சண்டைக்கு இருக்கிறதுங்க. இப்போ நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், மக்களுக்கு உதவணும் அப்படின்ற நல்ல மனசோட யார் போய் பணியாற்றினாலும் எந்த கட்சிக்காரங்க செஞ்சாலும் நான் உண்மையிலே பாராட்டுறேன்.
வரவேற்கணும். ஆமா,
ஆனா விளம்பரமும் பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்ல. ஏன்னா ஒரு உதவுறது வெளியில தெரியும், யாரும் ட்ரஸ்டிங்க நத்துல கட்சிக்காரங்கன்னா வெளியில தெரிஞ்சுதான் ஆகணும்.
உதவி பண்றது தெரியணும்ல,
போங்க குடுங்க, போட்டோஸ் எடுத்து போடுங்க, ஒன்னும் தப்பு கிடையாது. இந்த மாதிரி சீப் பப்ளிசிட்டி ஆகக்கூடாது. எங்களை அடிச்சிட்டாங்க, எங்களை வேலை செய்ய விட மாட்டாங்க, உடனே ரெண்டு லேடிஸை கூப்பிட்டுமா வாமா ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகுமா.
ஒரு பிரச்சனை பண்றாங்க. இவங்கள மாதிரி யாரும் வேலை அவர் செஞ்சது இல்லையா, அவங்களே சொல்றாங்க, அவங்களே சொல்லிக்கிறாங்க.
அவங்க பார்த்தல வீடியோல பார்த்திருப்பீங்க, அண்ணா உங்களுக்காக தானா எங்களை மாதிரி அந்த பாயிண்ட் மயிலா நீங்க நோட் பண்ணணும்.
என்னது எங்களை மாதிரி யாரும் வேலை செஞ்சது இல்லைன்னா,
எங்களை மாதிரி யாரும் இங்க வேலை செஞ்சது இல்லைன்னா
ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் உதவும் கரங்கள் அந்த ஏரியாவுல ஃபுல்லா என்ன பிரச்சனையும் முதல்ல போய் நிக்கிறது.
உதவும் காரங்களா அந்த ஏரியா ஃபுல்லா இவங்க தானே
இது வரைக்கும் எந்த கட்சியும் போனதில்லை, vijay அண்ணா வந்து தான் கட்சியே.
கட்சியாங்க, வேற யாரும் எந்த காலத்துலயும். இது என்ன இவங்களோட நோக்கம் என்னன்னா, இந்த கட்சியில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான ட்ரெண்டிங் இருக்கு.
என்னப்பா?
ஒண்ணு இன்ஸ்டாகிராம் மூலியமா ட்ரெண்டிங் ஆகணும், ரீல்ஸ் பாத்துருக்கல அந்த கட்சிக்காரனுங்க ரீல்ஸ் எல்லாம் கொடியை வச்சுக்கின்னு ஏ தமிழங்கொடி பறக்குது தலைமைங்க பறக்குது,
சரி, ஆமா ஆமா, இன்ஃப்ளூயன்சஸ் அதாங்க இன்ஃப்ளூயன்சரு.
அவனுங்களே இன்சல்ட் பண்ணிப்பானுங்க. அது அவனுங்களுக்கும் தெரியுது, டேய் நீ உன்னை அசிங்க பத்தின்னு இருக்கடான்ட்டு. இருந்தாலும் ஓகேடா நம்மள ஒரு 10 பேர் பாக்குறான்டா, அந்த மாதிரி பண்றவனுங்க தான் இவனுங்களாம்.
அதுதான் போதும்
இன்னொன்னு வகை என்னன்னா, என்ன பண்ணாலும் ஒரு பப்ளிசிட்டியை தேடணும்.
நடிக்கிறது.
ஒரு பப்ளிசிட்டி இப்ப போய் பிளாங்கெட் தரணுமா, இதுல வச்சு என்னடா ஒரு ஏழரை கூட்டி எப்படின்னா விளம்பரம் ஆகணும், vijay சார் நம்மள பார்க்கணும், vijay சார் நாளைக்கு நம்மளுக்கு போஸ்டிங் தரணும், vijay போன் பண்ணணும், பேசணும்.
ஆமா, vijay போன் பண்ணணும், ஃபோன் பண்ணுங்க,
இப்ப பாத்துட்டானுங்களே சம்பவத்தை பாத்துங்க. இப்ப வந்து ஆஹா இது மாதிரி அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனா
நம்ம ஃபேமஸ் ஆயிடுவோம்.
ஃபேமஸ் ஆகுது விடுறா மணியா, vijay சாரே போன்ல பேசுறாரா,
ஐயோ பெரிய விஷயம் அது. ஆமாமா
அவ்வளவுதான். இன்மேட் என்ன பண்ணுவானுங்கன்னா, எங்கன்னா போயிட்டு எதுனா குடுக்குறது, அங்க வந்து காவல்துறை அடிச்சிட்டாங்க, அங்க இருந்த கட்சிக்காரங்க அடிச்சிட்டாங்கன்னு போய் ஹாஸ்பிட்டல்ல பத்து பானுங்க.
ஆமா.
ஏன்னா vijay சார் போன்ல பேசணும்.
எனக்கு ஏம்பா எனக்கு என்ன தெரியுமா, போலீஸ் வந்து இந்த மாதிரி சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி அடிச்சாங்க கிழிச்சாங்கன்றாங்க, யாரும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், இல்லைன்னா அந்த விசாரணை நடத்தணும் அந்த விஷயமா.
ஆக்சுவலா இவங்க மேலேயே நடவடிக்கை எடுக்கணும். அங்க பணியில் இருக்கும் காவல் அதிகாரிகளை வேலை செய்யாம தடுத்து இருக்கீங்க நீங்க. எங்க ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, அங்க எவ்வளவோ பிரச்சனை இருக்கும், அங்க கொஞ்ச நாளாச்சு நீங்க அந்த ரெஸ்கியூ டீமுக்கு வந்து விடணும், அவங்க வேலைகளை அவங்க பார்க்கணும். அங்க நீங்க அங்க போயிட்டு 4-5 பொருளை தூக்கின்னு வந்துட்டீங்கன்னா எவன் பதில் சொல்லுறது?
நீ என்ன போய் அங்க பாக்க போறேன்னு கேக்குறேன் உன்னை.
இல்ல யார் பதில் சொல்லுறது?
அதுதான் கரெக்ட் தானே.
ஏற்கனவே உங்க கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் போக்சோ கேஸ், அங்க போயிட்டு எதுனா ஏழரை கூப்பிட்டு வந்தீங்கன்னா யார் பதில் சொல்லுறது?
ஆமா,
நாளைக்கு அரசாங்கத்தை கேட்க மாட்டீங்களா? நீங்க எப்படிங்க ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் அந்த இடத்துல பொதுமக்கள் எல்லாம் உள்ள விடுவீங்க கேட்க மாட்டேன்?
கண்டிப்பா கேட்பாங்க,
இப்போ நீயே போற, திடீர்னு ஒரு சிலிண்டர் வச்சு போகுது, நீங்க ஏங்க விட்டீங்க கேப்பியா கேட்க மாட்டியா?
கண்டிப்பா கேட்பேன். இதுல இயல்பு தானே அது.
நாங்களே கேட்போம் அரசாங்கத்தை, யோ ஆல்ரெடி அங்க ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, நீ எப்படியா பொதுமக்களை விடுவ? Mister Stalin what are you doing கேட்போம்ல.
கண்டிப்பா.
அதே மாதிரி தானே. அப்ப என்ன செய்யணும்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கான நேரம் இருக்கு, ஹெல்ப் பண்ற முறைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த மாதிரி வழிவகைகளை பின்பற்றினாதான் அது பேர் உதவி. சும்மா சீன் போட்டுக்கிட்டு நம்ம புசியானந்த உடனே ஒரு பிரஸ் மீட்ல வந்துட்டோம்
பிரஸ் மீட்லாம் வராப்லையா?
பேசுறாப்ல, அஜா என்னங்க அது, நான் நீங்களே கேள்வி கேட்டீங்க, நீங்களே பதில் சொல்லிட்டீங்க, அப்புறமா என்ன ஏன் கேள்வி கேக்குறீங்க?
அப்படியா? அது முடிஞ்சிச்சு,
ஆனா அந்த ரெண்டு அக்கா ஹாஸ்பிட்டல்ல உட்காந்து நடிச்ச சீன்லாம் வந்து பிரம்மாண்டமா இருந்துச்சு.
வேற லெவலு.
எவ்வளவு பாத்தீங்களா, அவங்க தலையில காயம், அவங்க கால்ல காயம், கால் பிராக்சரு, கை பிராக்சரு, இடுப்பு பிராக்சரு, தொண்டை பிராக்சரு, ஃபுல்லா கட்டா தான் இருந்தாங்க. பார்த்தே இல்லையா?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
இங்க வந்து ஒரு டேப் இருந்துச்சுடா, அது கூட நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அங்க டேப் போடுவாங்க.
அது அந்த பேண்ட் ஒண்ணு போடுவாங்க. மற்றபடி ஒன்றும் நான் பார்க்கலையே. நீ என்ன பார்த்த?
நான் எதுவும் பார்க்கல.
உள்காயம் செம்ம உள்காயமா ஆயிருப்பாங்க. நீங்க எல்லாம் தப்பா நினைக்கிறேன், அது ஜாலியா தான் பேசுறாங்க.
உள்காயம் உக்காந்தின்னு பேசுறாங்க. உட்காந்து இல்ல உக்காந்தின்னு பேசுறாங்களே.
அங்க போன உடனே நீங்க யாருன்னா அங்க கேமரா எடுத்திருந்தாங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த அக்கா விஜய் சார் பேசிட்டாருடி என்கிட்ட அப்படின்னு.
இதுதான் நடந்திருக்கும், இதுதான் நடந்திருக்கும் உண்மையா.
இதுதான் உண்மையா நடந்திருக்கும், வேற என்ன அங்க நடந்திருக்கும்? ஆனா ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பழமொழி இருக்குடா, சிறு சிறு துரும்பும் பல்குத்த உதவுமா, அப்படி மாதிரி ஒரு பழமொழி இருக்கு.
என்ன பழமொழிப்பா? சிறு உருது. ஆமா ஆமா, இருக்கு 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 இருக்கு. ஆமா ஆமா
அப்புறமா அந்த புல் தடிக்கு யானையும் விழுமா, அந்த மாதிரி ஒரு பழமொழி இருக்கு.
ஆமா ஆமா.
எங்க அண்ணனை வந்து நாங்க கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு டயர்ட் ஆயிட்டோம், ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம்.
டயர்ட் ஆயிடுச்சு.
எங்க தங்கச்சி கேட்டிருக்காங்க, தங்கச்சி Vaishnavi, அதாவது இவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள்.
தங்கச்சி, எந்த தங்கச்சி? கரெக்ட், கரெக்டா. நான் பாதிக்கப்பட்டவர்கள் TVK
அவங்க திமுக சேர்ந்தாங்க, அதெல்லாம் எங்களுக்கு கான்செப்டே கிடையாது, எங்க வேணாலும் சேர்த்தோம். பட் இவர்களால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி,
மன உளைச்சல் ஆயிட்டு அம்மாவும் பொண்ணும் பேட்டி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி அசிங்கமா திட்டுறாங்கன்னு.
அவங்க ஃபர்ஸ்ட் 2 ட்வீட் போட்டிருக்காங்க.
ம்
ஏன்னா இதுக்கு வந்து இந்த சம்பவத்திற்காக வந்து தவெக தலைவர் அவர்கள் ட்வீட் போட்டிருந்தார், இந்த தமிழக அரசு இப்படி செய்து அப்படி செய்து அப்படின்னு.
ம் ம்
இந்த பொண்ணு வந்து ட்வீட் போட்டிருக்கு. அது நியாயமான பாயிண்ட்டுக்கான ட்வீட். என்னன்னா, இவ்வளவு பெரிய அறிக்கை விடுறீங்களே மிஸ்டர் விஜய் அவர்களே, ஏன் அந்த காவல் அதிகாரிகள் பேரை சொன்னா என்ன பயமா?
ம் ம். பேர் நான் தெரியாம இருக்கு போது சொல்லு.
இல்ல நான் கேக்குறேங்க, நீங்களும் கேட்கலாம். அடிப்பட்ட பெண்கள் இருக்காங்க, அங்க கட்சிக்காரங்க இருக்காங்க, அங்க எல்லா போலீஸும் பேட்ச்ல பேரோட தான் சுத்திட்டு இருக்கு.
ம்
எந்த போலீஸ் அடிச்சாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
கண்டிப்பா தெரியும்,
ஏன் ஒரு பத்திரிகையில கூட நீங்க பிரஸ் மீட்ல ஏன் அந்த போலீஸ்காரங்க பேரை சொல்லல?
சொல்லாமே.
இல்ல அங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டு இருக்காங்களே அக்கா, ஏன் அந்த அக்கா போலீஸ்காரங்க பேரை சொல்ல?
ம்
இல்ல அவங்கள விடுங்க, ஒரு தலைவர் அறிக்கை விடுறாரு, அடிப்பட்ட லேடிஸ் பேரை வந்து அறிக்கையில விடுறீங்களே, அடி கொடுத்த காவல் அதிகாரி யார்?
ம் சொல்லுங்க.
ஏன் சொல்ல? பயம்
சொல்ல முடியாது, பயம் இல்ல, அங்க நடக்கவே இல்லையே, நடந்ததானே சொல்லுவேன்.
நடக்கல. நடந்தா சொல்லிருப்பீங்களா? குறிப்பிட்டு இவர் தான் தாக்கினார், இவர் தான் தள்ளிவிட்டார், இவரோட பேர் இது சோ அண்ட் சோ. ஏன் உங்களால சொல்ல முடியல? Because that incident never happen.
நடிப்பு எந்த பத்திரிகையிலும் வரலங்க தாக்கப்பட்டாருன்னு, அப்புறம் என்ன?
அந்த மாதிரி தானே கரெக்டா அந்த தங்கச்சி, கரெக்டா அந்த தங்கச்சி Vaishnavi வந்து தெளிவா கேட்டிருக்காங்க. ஒரு காவல் அதிக பொத்தம் பொதுவா நீங்க காவல்துறைன்னு ஏன் சொல்றீங்க?
ம்
உங்க மேல ஒருத்தர் அடிச்சாரா, ரெண்டு பேர் அடிச்சாங்களா? அவங்க பேரை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன சொல்ல வேண்டியதானே?
அது சொல்லிட்டு போங்க.
இப்ப நம்மளே ஒருத்தவங்க அடிக்கிறாங்க, நம்ம சொல்ல மாட்டோமா?
கண்டிப்பா.
ஏங்க இவர் தான் ராஜ்குமார்னு அவர் பேட்ச்ல இருந்துச்சு, ஏங்க இவர் தான் இந்த பேர் இருந்துச்சு, நம்ம சொல்லுவோம்ல.
ஆமா, ஒரு கம்ப்ளைண்ட் கூட அப்படிதானே கொடுப்போம். போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க, கம்ப்ளைண்டா கொடுக்கல ஒன்னும் போய்.
ஏய் கமிஷனர் ஆபீஸ் வரைக்கும் எல்லாம் போனீங்களா, கம்ப்ளைண்ட்ல பேர் போட்டுருக்க மாட்டீங்களா?
ஆனா அங்க அறிக்கை விட்டாங்களே கமிஷனரு, இப்படி ஒரு விஷயமே நடக்கலன்னு.
ஏங்க நடிப்பு? கட்சியில வந்து போஸ்டிங் வாங்குறதுக்காக,
இதே தாங்க அந்த போலீஸ் சொன்னாங்க, கமிஷனர் வந்து சொல்லியிருக்காரு.
வேற எதுவுமே கிடையாது. வேற என்னத்துக்கு இந்த ஆக்டிங்லாம்? கட்சியில வந்து நல்ல பேர் வாங்கணும். நாளைக்கு வந்து இப்ப அந்த ரெண்டு மூஞ்சி ஃபேமஸ் ஆச்சுன்னா வியாசர்பாடி ஃபுல்லா நான் தான் பார்த்தல பார்த்தல.
பாத்தியா அன்னைக்கு டிவில வந்தல்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல உட்காந்து நான் தான் நீங்க பாத்தீங்களா அது?
அது நான் நான் தான் உடனே இப்ப மாவட்ட செயலாளரே பயந்துருவாரு, ஐயோ vijay சாரே பேசிட்டாங்க, அவங்களுக்கு இனிமேட்டு நல்லா நம்ம மரியாதை கொடுக்கணும்.
vijay கூட போன் வர vijay அண்ணா கூட
இந்த ஒரு சீனுக்காக ஏன் இந்த சீனு, ஏன் அதிகாரிகள் பேரை சொல்லல?
எதுக்கு இது பில்டப்?
சரி, அது ஃபர்ஸ்ட் ட்வீட் போட்டிருக்காங்க, நியாயமா தானே அது?
சரி, கரெக்டான செம்ம செம்ம கேள்விங்க உண்மையாவே.
மக்களே கரெக்ட் தான், அந்த பொண்ணு போட்டிருக்காங்க. இது எல்லாருக்கும் உள்ள இருக்கிற ஒரு கொஸ்டின் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது.
ம்
அதற்கு vijay அவர்கள் பதில் சொல்லுவாரா? கண்டிப்பா சொல்ல மாட்டார், because தெரியாது.
தெரியாது.
இருந்தாலும் நெக்ஸ்ட் இன்னொரு ட்வீட் போட்டிருக்காங்க, அதுவும் இன்னொரு பகிரங்கமான ட்வீட்.
என்னப்பா என்ன அது? இது நான் புதுசா இருக்குது.
கரெக்டா கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, உங்க கட்சியில இருக்கிற 2 பெண்களுக்கு இப்படி அடிபட்டுட்டாங்கன்ட்டு ஊழ கண்ணீர் விடுறீங்களே ட்வீட் போட்டு, உங்க கட்சியில இருந்த என்ன, இப்போ நான் வேற கட்சிக்கு போயிருந்தாலும் நானும் ஒரு பொண்ணு தானே, நானும் தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பொண்ணு தானே, நம்ம கட்சி ஒண்டி, நம்ம கட்சியில இருக்கிறவங்க மட்டும் பெண்ணு, மத்தவங்க எல்லாம் நான் பெண் இல்லாம என்ன?
ம் ஆ ஆ பெண் தான். ஆமா, ம் கரெக்டு.
என்ன உங்க கட்சிக்காரனுங்க அவ்வளோ கேவலமா, அவ்வளோ இழிவா, அவ்வளோ அசிங்கமா பேசுறானுங்களே, அதை எதிர்த்து ஒரு கேள்வி ஒரு ட்வீட் போட உங்களுக்கு துப்பு இருக்கா மிஸ்டர் vijay?
ம் அசிங்கமா ஒரே ஒரு ட்வீட். ஏம்பா கண்டிப்பா சொல்லுங்க.
இங்க பாருங்க மக்களே, நீங்களே கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க, இது நியாயமா இல்லையா? அந்த பொண்ணு கேட்கறது தப்பா தப்பு?
ஏமா நீ கேட்ட கேள்வியில செருப்பால் அச்ச மாதிரி இருக்குமா?
எங்கடா செருப்பு ஸ்டூடியோக்கு வெளியில இருக்குங்க, இல்லைன்னா நானே எடுத்து போட்டு அடிச்சிருப்பேன் இப்போ. நான் உண்மையாலே சப்பு சப்பு சப்புன்னு உழுந்துருக்கணும் இந்த கேள்விலாம். எல்லாருமே பெண் தானே.
ம்
ஒரு அறிக்கை, டீசென்டான அரசியல், டிக்னிஃபைடான அரசியல்னு ஒரு நாள் பேசுனீங்களே, உங்க கட்சியில இருந்த அந்த பொண்ணை மட்டும் இல்ல குடும்பத்து அந்த வார்த்தைகள்லாம் எப்படி தெரியுமா?
அதெல்லாம் தெரிஞ்சாதானே குடும்பத்தையே.
எவன் அந்த பொண்ணு அந்த வார்த்தையில கேட்கிறானோ அவன் அவன் பொண்டாட்டியும் அவன் அவன் தங்கச்சியும் அந்த வார்த்தையில கேட்ட மாதிரி தான் அர்த்தம்.
உண்மைதான்
உண்மை. அவனுங்களுக்கு கேட்டா சூடு சொன்ன இருக்குமா?
கிடையாது. அதனால இதுல இருக்கானுங்களே, இந்த கட்சியில இருந்தவன் சூடு சொன்னலாம்.
100% இருக்காது. அப்ப விஜயை கேட்ட மாதிரி வச்சுக்கலாமா? vijay குடும்பத்துல இருக்கிறவங்களை கேட்ட மாதிரி வச்சுக்கலாமா?
விஜயும் குடும்பத்துல இருக்காங்களா?
சரிடா, சைடு கீடுன்னு எதுனா இருக்கும்ல.
இருக்கான் சைட்ல.
அந்த பொண்ணை உங்க கட்சிக்காரனுங்க என்னென்ன வார்த்தை கேட்கிறானுங்களோ மிஸ்டர் vijay சார், அதெல்லாம் உங்க குடும்பத்துல இருக்கிற பெண்மணியை கேட்ட மாதிரி வைத்துக் கொள்வோமா?
ம் ம் கண்டிப்பா வச்சுக்கணும்ப்பா, அப்படித்தான் இருக்கணும்.
அப்போ நம்மளுக்கு நோவுது இல்ல, நமக்கு வந்தா ரத்தம், அந்த பொண்ணுக்கு வந்தா தக்காளி சட்னி கேட்டிருக்காங்களா?
ஆ ம் இதே கொஸ்டின் தான் அவங்களும் கேட்டிருக்காங்க. ஆமா, லாஸ்ட் லைனே அதுதான்.
அப்போ உங்க கட்சிக்காரங்களுக்கு வந்தா ரத்தம், மத்த கட்சிக்காரங்களோ மத்த பெண்களுக்கோ வந்தா தக்காளி சட்னி. உங்க கட்சிக்கார பெண்களை தொட்டுட்டா ஐயோ தொட்டுட்டீங்க, இதே மத்த கட்சிக்கார பெண்களை தொட்டா என்னையா இது, என்ன இது?
அதுல சாதாரண ஒண்ணும் இல்லைங்க, அதெல்லாம்
கரெக்ட் தானே?
கரெக்டு பக்கா 100%.
லாஜிக்கலா தானே பேசுது, ஒன்னும் தப்பு கிடையாது இதுல. இப்போ வந்து இதுக்காக வந்து சில ஊழ கும்பிடுகள் வந்து போடுவானுங்க.
ஊழ கும்பிடுதல் இல்ல இல்ல இல்ல, இது கேவலமான அரசியல் சொல்லிட்டு ஊரே காரி துப்பிச்சு.
யாருன்னா சப்போர்ட் பண்ணிருப்பாங்களா vijay ட்வீட் போட்டதுக்கு? ஏ இல்ல இல்ல, தமிழரசி இவங்க சவுந்தரராஜனா பிஜேபி அவங்க சப்போர்ட் பண்ணிருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, அவங்க ஏங்க இன்னும் அவங்க ஓனரு, அவங்க வேலை செய்யறவங்க, இவங்க எல்லாம் என்ன போய் கேட்க மாட்டாங்க.
இப்ப என்னன்னா, எங்க திமுகவை எதிர்க்க எல்லா சக்திகளும் தீய சக்திகளும் ஒன்று சேரும்.
தீய சக்திகள் தான் இவனுங்களாம்.
எல்லா தீய சக்திகளும் ஒன்று. ஏன்னா திமுகன்றது மக்கள் மத்தியில வந்து டாப்ல உக்காந்துட்டு இருக்கு.
ம்
அவ்வளவு நலத்திட்டங்களை செஞ்சு இப்போ நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் கேட்டுங்க. அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, விஜய், நாம் தமிழர் எல்லாம் சேர்ந்து கூட திமுக எதிர்ப்பாங்க. ஆனா ஒரு ஆணியும் புடுங்க முடியாது, வாய்ப்பே இல்லை ராஜான்ற மாதிரி தான் தோத்து போவாங்க.
புடுங்க முடியாது.
இவங்க எல்லாம் சேருவாங்க பாருங்க.
ஆனா பிஜேபியில ஒரு வார்த்தை பேச மாட்டாங்களே.
ஏன்னா விஜய் எல்லாம் பயமுறுத்தணும்னு கூட அவசியம் இல்லைங்க. உண்மையிலே அமித்ஷாவோ மோடியோ விஜய் எல்லாம் பயமுறுத்தணும்னு அவசியம் கிடையாது. Mister Vijay,
What are you டூயிங்னு அவ்வளவுதான்.
ஐயோ ஐயா ஐயா என்னையா கோவமா கூப்பிடுறீங்க?
அதையா விட்டுருக்கியா? சும்மா அந்த டைலாக் விட்ட ஏன் படிச்சிருக்கியா?
ஐயா நான் பாயாசம் பாசிசம் தப்பா பேசிட்டையா, என்னையா செய்யணும்?
தெரியாம பேசுனியா?
உங்க கூட கூட்டணி தானே வரும், வந்து வந்துடுறையா. எது மிரட்டெல்லாம் தேவையில்ல, ஈடி விடுவேன் கீடி விடுவேன்லாம் மிரட்ட கூட வேணாம்.
சும்மா லைட்டா.
விஜய்னு பேரை சொன்னாலே போதும் பயந்து போடுவாரு இந்த மனுஷன்.
ஆமா.
இவருக்கு பின்னாடி வந்து இவரு நாளைக்கு வந்து பாஜகவை எதிர்ப்பாரு அப்படின்ற ஒரு இதுல வேற நீங்க சுத்தி நிறீங்களா?
ம்.
வாய்ப்பில்லை ராஜா.